முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ள பிள்ளையான். தமிழ் இனப்படுகொலை உண்மைகளை மூழ்கடிக்கும் அரசாங்கம், கஜேந்திரகுமார் குற்றச்சாட்டு. தமிழ் மக்களை வஞ்சித்து செயற்படும் அனுர அரசு, அன்னலிங்கம் அன்னராசா ஆவேசம். இன்று காலை கோர விபத்து, 6 வயது சிறுமி பரிதாபமாக உயிரிழப்பு. ranil உக்கு பிள்ளையானை பார்வையிட அனுமதி மறுப்பு, அரசு தரப்பு அதிரடி. நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்திற்கு வரவுள்ள ஜனாதிபதி அனுர. பிள்ளையானின் சட்டத்தரணியாக கம்மன்பில வழங்கப்பட்டது அனுமதி. தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் தனது முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், முன்னாள் அமைச்சர் பிள்ளையான் என்றழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைதாகி 3 மாதங்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். எனினும் பிள்ளையான் தனது முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக அனுர அரசு ஆதரவு ஊடகங்கள் பரபரப்பினை வெளிப்படுத்தியுள்ளன. மேலும் யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் கைதாகலாம் என்ற ஊகம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் படுகொலைகளை விசாரிக்க விரும்பாத அரசாங்கம் செம்மணி மனித புதைகுழியை தோண்டுவதில் தயக்கம் காட்டுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கை ராணுவத்தினரால் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சுமார் 600க்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் யாழ் செம்மணியில் புதைக்கப்பட்டமை ஆதாரபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு இடம்பெற்ற காலப்பகுதியில் குறித்த பகுதி மறிக்கப்பட்டு இரவிரவாக கனரக வாகனங்கள் மூலம் அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அதனை மூடி மறைப்பதற்கும் ஆதாரங்களை அளிப்பதற்கும் பல்வேறு முயற்சிகள் அப்போதைய அரசாங்கங்களால் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதேபோன்று தற்போதைய JVP என்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அண்மையில் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அதனை அகழ்வதற்கு அனுமதி வழங்காது இழுத்தடிப்பு செய்கின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தை பொறுத்தவரையில் மனித புதைகுழி ஒன்றை அகழ்வதற்கு 20 லட்சம் ரூபாய் என்பது சிறிய தொகை. அதனை வழங்குவதற்கு கூட தற்போதைய அரசாங்கம் அக்கறை செலுத்தாது இழுத்தடிப்பு செய்கின்றதென அவர் மேலும் தெரிவித்தார். கடந்த கால அரசாங்கங்கள் போல தற்போதைய அரசாங்கமும் தமிழ் மக்களை வஞ்சித்து செயற்படுவதாக வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பிரச்சினைகளை பற்றி பேசாமல் அபிவிருத்தி மற்றும் முதலீடு என்கின்ற மாயைக்குள் மக்கள் தள்ளப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழக அரசாங்கம் அறிவித்துள்ள மீன்பிடி தடைக்காலத்தில் கடற்றொழிலாளர் பிரச்சினையை தீர்ப்பதற்கு இருநாட்டு அரசாங்கங்களையும் வலியுறுத்துவதற்கு இந்திய கடற்றொழிலாளர் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தமிழகத்தின் கிழக்கு கடற்பகுதிகளில் நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறையாகும் வகையில் மீன்பிடி தடைக்காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் 14ஆம் திகதி வரையில் 61 நாட்களுக்கு இந்த மீன்பிடி தடைக்காலம் நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்பிட்டிய காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 6 வயது சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எல்பிட்டிய அம்பலாங்குட வீதியில் உள்ள குருந்துகஹா நகரில் இன்று அதிகாலை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அம்பலாங்குடையில் இருந்து எல்பிட்டிய நோக்கி சென்ற முச்சக்கர வண்டி எதிர் திசையில் இருந்து வந்த வேன் ஒன்றின் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி, பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த ஆண் ஒருவர், 2 பெண்கள் மற்றும் 3 சிறுமிகள் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் காயமடைந்த ஏனையவர்கள் எல்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் உயிரிழந்த சிறுமி 6 வயதுடையவர் என்றும் குருத்துவத்த பெடிகல பகுதியை சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் என்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுடன் கலந்துரையாடுவதற்கு வாய்ப்பளிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க முன்வைத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சிவனேசத்துறை சந்திரகாந்தனுடன் தொலைபேசி மூலம் உரையாட அனுமதிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க கடந்த 9ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் குறித்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபருடன் தொலைபேசியில் உரையாடுவது சட்டவிரோதமானது. அத்துடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன் பிலவிற்கு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனை சந்திப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் சட்டத்தரணியாக உதய கம்மன்பில செயற்பட்டதால் அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 17ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மாகாணத்திலும் வெற்றி பெறுவதற்காக தேசிய மக்கள் shakthi செயற்பட்டு வருகின்றது. இதற்கமைய ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது நல்லூர் கிட்டு பூங்காவில் மக்கள் சந்திப்பொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் களமிறங்கியுள்ள வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபடும் நோக்கிலேயே ஜனாதிபதியின் வருகை அமையவுள்ளது. அத்துடன் அடுத்து வரும் நாட்களில் டில்வின் சில்வா உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய பிரமுகர்களும் வடக்குக்கு படையெடுத்து தீவிர பரப்புரைகளில் ஈடுபடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பிரதமர் ஹரணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து பிரச்சாரங்களில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மக்கள் தமிழரசு கட்சிக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் வடமராட்சி கிளை அலுவலகத்தில் நேற்று கட்சியின் ஆதரவாளர்களுக்கு கைவிசேடம் வழங்கி வைக்கும் நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில், யாழ்ப்பாண தமிழர்களின் ஆதரவு கூட தமிழ் கட்சிகளுக்கு கிடையாது. தேசிய மக்கள் சக்திதான் அந்த ஆணை கொடுக்கப்பட்டிருக்கிறதென அரசாங்கம் சொல்ல தலைப்படுகின்றது. இது ஒரு தவறான பிம்பம். எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் தமிழரசு கட்சிக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும். உள்ளூராட்சி தேர்தல் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் நீதிமன்றில் முரண்பாடான தீர்வுகள் வழங்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளதை உச்சநீதிமன்றம் நிராகரிக்கப்பட்டுள்ளதானது முரண்பாட்டை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு சட்டமா அதிபரே முன்னிலையாகியிருந்தார். இரு தீர்ப்புகளும் முரண்பாட்டை ஏற்படுத்தியுள்ளது. NPP யாழில் தேர்தல் விதிமுறைகளை மீறி பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. அமைச்சரும் சண்டித்தனத்திலும் ஈடுபட்டுள்ளார் என தெரிவித்தார்.